எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Nathi vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸியான ஹெல்த்தியான karuvepillai dosa எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். முக்கியமாக அதில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா வந்து கண்ட்ரோல் பண்ணும். நிறைய முடி உதிர்தல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதவே நான் ரொம்ப சீக்கிரமாகவே இதுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். பச்சையாக அரைச்சி குடித்தா ரொம்பவே நல்லதுங்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ karuvepilai dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி ஒன்று, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். நம்ம தோசை மாவு எடுக்கிறதுனால தோசை மாவுலேயே உப்பு இருக்கும். அரைக்கிறதுக்கு தேவை அளவு மட்டும் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். தோசை மாவு பார்த்திங்கன்னா ஒரு 4 கரண்டி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் அரைச்சி வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 6-7 தோசை கிட்டே கிடைக்கும். ரொம்ப வந்து கருவேப்பிலை வந்து அதிகமாகவே எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்தோம் அப்படின்னா தோசை வந்து கல்லோட ஒட்டிக்கும், தோசை வராமல் போயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் அரைக்கணும். இது எல்லாமே வந்து பச்சையாக தான் அரைக்கிறோம். பச்சையாக அரைச்சி செஞ்சாலுமே வந்து நல்லா இருக்கும். தோசை சுடும்போது அது வந்து வெந்து வந்துடுறதுனால வந்து டேஸ்ட் வைஸு நல்லாயிருக்கும். இதை வந்து லைட்டாக வதக்கி அரைக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் பச்சையாக செய்யும்போதே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக தான் இருக்குது, ரொம்ப நைஸாக வரல. எவ்வளோ அரைச்சாலும் வதக்கி அரைச்சா தான் நைஸாக வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு எப்போவும் தோசை ஊற்றி எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னென்னா தோசை ஊற்றும் போது ரொம்ப நைஸாக ஊற்றாதீங்க. ரொம்ப நைஸாக ஊற்றுனா பாருங்கள், நான் காமிக்கும் போதே தெரியும். ரொம்ப நைஸாக ஊற்றுனா கொஞ்சம் கல்லோட ஒட்டை பார்க்குது. கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுங்க, ரொம்ப கெட்டியாகவும் தேவையில்லை. கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுனாவே வந்து தோசை நல்லா வந்துடுது. இன்னொன்று கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கணும், கருவேப்பிலை வந்து ரொம்ப அதிகமாக போயிடவே கூடாது. ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தோசை வராது. எந்த ஒரு கீரையுமே வந்து நம்ம இந்த மாதிரி தோசை செய்யும்போது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா தோசை வராது. நம்ம வந்து ஒரு லிமிட்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா தோசை சூப்பராக வந்துடும். நம்ம பண்ணுற மிஸ்டேக் அதுதான். ஒரு வாட்டி இந்த மாதிரி நிறைய கீரைகள் போட்டு செஞ்சுட்டோம், செஞ்சு தோசை வரல அப்படின்னா அதை அப்படியே விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி கம்மியாக செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கச்சல் அடிக்கிற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த இதுவும் இருக்காது. குழந்தைங்களுமே வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டெய்லியுமே வந்து நம்ம வீட்டில் வந்து தோசை இல்லாமல் இருக்காது. இந்த மாதிரி 1-2 தோசைகள் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடும்போது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து சட்டுன்னு பண்ணிடலாம். நம்ம வந்து ஹெல்த்தியாக பண்ணுறது வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அதெல்லாம் செய்யறது கிடையாது. இந்த karuvepilai dosa பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதை மட்டும் வச்சு பண்ணுறதுனால ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த தோசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெலிசாக ஊற்றுனதுனால வந்து கொஞ்சம் ஓரத்தில் பிஞ்சு வர மாதிரி இருக்குது. அடுத்த தோசை வந்து கொஞ்சம் கெட்டியாக ஊற்றி இருக்கிறனால அப்படியே நல்லா வந்துருச்சு.
நீங்கள் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணாமல் செஞ்சுருங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்ற எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், வேறு புளி சட்னி எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.